ஜேர்மன் நாட்டில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன் தவறான விபரீதமான ஒரு முடிவெடுத்து தன் உயிரை வந்து மாய்த்து கொண்ட சம்பவம் வந்து பரபரப்பாக எல்லா இடத்தாலையும் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு. சோஷியல் மீடியாவில் பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. உண்மை தகவலும் வந்து வருது, பொய்யான தகவலும் வந்து வருது. ஊகத்தின் அடிப்படையில் எழுதுகிற செய்திகள் இருக்குது, அதே அவர்களோட நெருங்கி பழகினாக்கள் சொல்கிற விஷயங்கள் இருக்குது. இது என்ன நடந்தது என்னுடைய பார்வையில் இப்போ சமூக ஊடகங்களில் இருந்து அவருடைய நண்பர்களால் பகிரப்பட்ட தகவல்கள், 2 நாள் நான் பார்த்த விடயங்களை வச்சுக்கொண்டு இங்கே இதுக்கு பின்னால் என்ன விடயம் நடந்திருக்குன்றதை நான் புரிஞ்ச விஷயத்தை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அவருடைய இறப்புக்கான காரணம், அதே மாதிரி இனி எங்களுடைய இளைஞர்களும் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து எதிர்நோக்க கூடாதுன்றதுக்கான ஒரு பதிவாக வந்து இந்த பதிவு இருக்கும். முழுமையாக வீடியோவை வந்து பாருங்கள். இந்த சேனலுக்கு வந்து புதுசாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்து போவோம். அண்மையில் சுயன் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞன், சுயன் அவருடைய பெயர், அவருடைய டிக்டாக் ஐடியை வந்து பார்த்துருந்தேன்னா சுயன் என்று சொல்லியிருக்கு. அழகாக எல்லா இளைஞர்கள் மாதிரியும் ஒரு அழகான வாழ்க்கையில் வந்து இருந்திருக்கிறார். அவர் இங்கேருந்து வெளிநாடு போனதில் இருந்து அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிறதுல இருந்து எல்லா நிறைய பதிவுகள் அங்கே வந்து பதிவு செய்திருந்தபடி அவரை பற்றி ஓரளவுக்கு தகவல் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அவற்றை நண்பர்கள் வட்டத்தில் இருந்தும் ஒரு சில தகவல்கள் வந்து பரப்பப்பட்டிருக்குது. இப்போ வெளியே வந்து பரப்பப்பட்டிருக்கிற ஒரு சில தகவல்கள் செய்திகளில் வந்து பரப்பப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் இங்கேருந்து வெளிநாடு சென்றதாகவும் ஜெர்மனிக்கு சென்று ஜெர்மனியில் வந்து வேலை வாய்ப்பில்லை, அதே மாதிரி அகதி முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் உடனே அவர் வந்து நாட்டுக்கு வர போகிறதாக வந்து வீட்டுக்கு வந்து தெரிவித்தார். ரெண்டும் வீட்டுக்காரர் போன காசை உழைச்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்காக வந்து அவர் மன உளைச்சல்ல தவறான முடிவெடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் வந்து பரப்பப்படுது. ஆனால் அவர்களுடைய நண்பர்களுடைய வட்டத்தில் இருந்து அது வந்து பொய்யான, முற்றுமுழுதாக பொய்யான ஒரு தகவல். அவருடைய தகப்பன் ஆஸ்திரேலியாவில் வந்து இருக்கிறார். அவருடைய குடும்பம் ஒரு வசதியான குடும்பம். அவர் இருக்கிற வீடு 5 கோடி ரூபாய்க்கு மேலே பெறுமதியான ஒரு வீட்டில் தான் அவர் இங்கே வசிச்சிருக்கிறார். இங்கே வசிக்கிற காலப்பகுதியில் நினைச்ச நினைச்ச கலரில் நினைச்ச பைக் எடுத்து ஓடக்கூடிய ஒரு தகுதியிலையும் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான வாழ்க்கையில் ஒரு அழகான இளைஞன். அவற்றை வாழ்க்கை முறையை வந்து பார்க்க உண்மையாகவே சின்னல்ல இருந்து ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கைக்குள்ளே அவர் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் நிறைய பணம் உழைக்கணும், இங்கே உள்ள மக்களுக்கு உதவி செய்யணும், பெரிய அளவில் தான் செய்யணும்ன்ற ஒரு எண்ணப்பாடு அவர்கிட்ட சிறு வயதில் இருந்தே இருந்ததாக ஒரு நண்பர், அவருடைய நண்பர் ஒரு ஆள் பகிர்ந்த தகவலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு வெளிநாடு போகணுமென்ற ஒரு ஆசை இருந்தது, அதன் அடிப்படையில் போனாருண்டு. ஆனால் இங்கே வந்து அவர் வசதி இல்லாமல் இறந்தார்ன்றது இல்லை நாட்டுக்கு வர முடியாமல் இறந்தார்ன்றதை கடந்து அவரே ஒரு பதிவொன்றை கொடுத்துருக்கிறார். இந்த பதிவை நாங்கள் ஒருக்கா பார்த்துட்டு மிச்ச விடயத்தை வந்து பார்த்தா அழகாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அவர் ஒரு எதிர்கொண்ட ஒரு பிரச்சனையை வந்து இதில் வந்து கூறியிருக்கிறார்.
தமிழாக்கள் வணக்கம். நீங்கள் வீட்டை படுத்திருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்காண்டியே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், அதுவும் யூரோப்புக்காண்டி, முக்கியம் யூரோப். நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், நீங்கள் யூரோப்பில் இருக்கிறார்கள், யூரோப்பில் வேலை செய்ய வேண்டிய ஆட்கள் வந்து நீங்கள் வந்து தமிழ் ஆட்கள்கிட்ட மட்டும் வேலைக்கு போகாதீங்கோ. அப்படி போறண்டா உங்கள் நாடு, நீங்கள் பிரான்ஸாக இருக்கலாம், சுவிஸாக இருக்கலாம், அவங்களுக்கு கொண்டு ஒரு பேர், நாங்கள் வச்ச பேர் வந்து வெள்ளத்தோல். வெள்ளத்தோல்கிட்ட வேலைக்கு போங்க, எங்கள்கிட்ட கருப்பு தோல்கள்கிட்ட போகாதீங்க வேலைக்கு. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு ஒரு மெடிக்கல் லீவ் வேலைக்கு உங்களை வேலையை விட்டு நிப்பாட்டுவீங்க. அதான் எங்கள்கிட்ட கருப்பு தோலில் உள்ள ஒரு பழக்கம், விளங்குதா? மற்றது தமிழாக்கள், எங்கண்ட தமிழாக்கள் வந்து விடுற பிரச்சனை வந்து என்ன தெரியுமா? சம்பளம். சம்பளம் வந்து டைமுக்கு சம்பளம் போடுறது, அதுவும் பத்தாம சம்பளங்கள் குறைவு. ஜெர்மன்காரங்கள் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அந்த சம்பளம் வந்து தமிழாக்கள் வேலை செஞ்சால் தமிழாக்களுக்கு கொடுக்குறேல. 14 ரூபா ஜெர்மன்காரன் கொடுக்குறான்னா தமிழாக்கள் 8 ரூபா தான் குடிக்கணும். மற்றது தமிழாக்கள் டைம் ஷெடியூல். டைம் ஷெடியூல்ன்றது வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கு விடிய 6 மணிக்கு வேலை தொடங்கினீங்களா இருந்தால் சில நேரங்களில் வந்து அடுத்த நாள் விடிய 6 மணிக்கு முடிக்க சொல்லி நம்மங்கட தமிழாக்கள் முடிச்சா 24 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ் எல்லாம் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு உன்ஃபால் ஒன்று நடந்துச்சு ஜெர்மனில் வந்து ஆக்சிடென்ட், சரியா? அந்த நேரத்தில் வந்து எங்கட தமிழாக்கள் எனக்கு என்ன செய்து விட்டினோம், வேலையை விட்டு நிப்பாட்டி விட்டோம், விளங்குதா?
இதில் வந்து அவர் சொல்லியிருக்கிற விடயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனக்கு நேர்ந்ததை பற்றி சொல்லியிருக்கிறார். அங்கே ஒரு தமிழ் கடைக்கு வேலைக்கு போயிருக்கிறார். தமிழ் கடையில் வந்து ஒரு நாள் லீவ் எடுத்தாலும் மெடிக்கல் லீவ் எடுத்தாலும் அங்கே வந்து நிப்பாட்டி இருவினம். அப்படி ஒரு என்ன அங்கே கிரவுட் ஆயிருக்கு, ஆக்கள் வேலைக்கு நிறைய பேர் இருக்குது, அவைகளுக்கு அந்த டைமுக்கு ஆக்கள் இல்லாட்டி நிப்பாட்டி போட்டு அடுத்த ஆளை வந்து கொண்டு வர்றது இது ஒரு இதானது. அதே மாதிரி பொதுவாக எல்லாருமே அங்கே வந்து இங்கேருந்து போகிற ஆக்கள் வந்து சொல்கிறது, யாற்ற கடையிலையும் வேலை செய்யலாம், தமிழ் ஆக்கள்கிட்ட கடையில் வந்து வேலை செய்யலாத அப்படி எங்களை புழிஞ்சு எடுத்துருவினம், முழுக்க ரத்தத்தை உறிஞ்சிருவாங்க அப்படின்ன மாதிரி. ஆனால் அங்கே முதலாளியாக இருக்கிற தமிழாக்களும் கஷ்டப்பட்டு இனி இல்லைண்ட அப்படி ஒரு கஷ்டங்களை எதிர்நோக்கித்தான் தாங்களும் அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். வெளிநாடுன்றாலே கஷ்டம்தான், இதுதான் உண்மையான நிலப்பாடு. அதே மாதிரி இங்கேருந்து வெளிநாடு போன ஏராளமான பேர் வேலை இல்லாமல் இருக்கணும், அங்கே அரைச்சம்பளத்துக்கு வேலை செய்யணும். இந்த விஷயம் தெரியாமல் இங்கே 1 கோடி ரூபா காசு செலவழித்து வெளிநாடு போகிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கணும். 1 கோடி 1.5 கோடி ரூபா. இந்த 1 கோடி 1.5 கோடி ரூபாயை அவையிற உறவுகளும் நம்பி கொடுக்க தயாராக இல்லை. இங்கே ஒரு தொழில் செய்கிறதா இல்லை ஏதாவது ஒன்று செய்வேன்னா இல்லை இதில் ஏமாந்துருவான உண்டு. ஆனால் இங்கே நிறைய முதலீடு செய்து தொழில் செய்யக்கூடிய ஒரு நாடு இந்த நாடு. இங்கே வந்து அந்த காசை வச்சு கொண்டு உழைக்கலாம்ன்றது என்னுடைய பார்வை. நிறைய பேருக்கு முயற்சி செய்திருக்கிறேன் இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறதுக்கு. அவங்க உங்களோட தம்பியாக்கள் நீங்கள் எல்லாருமே உங்களோட ஆக்களை எல்லாம் அனுப்பி நீங்கள் வசதியாக இருந்து கொண்டு எங்களை நாங்கள் மட்டமாகவே வச்சிருக்கிறதுக்காக முடக்கிறதுக்கு இந்த கதையை சொல்கிறோம்ன்ட்டு புத்திசாலித்தனமாக தாங்க எங்களுக்கே சொல்லாமல் போகிறோன்னு சொல்லி போயிட்டு அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உறவுகள் நிறைய பேரையும் நான் வந்து பார்க்குறேன். என்னென்னா இப்போ எனக்கு வந்து எங்களோட தம்பி போனதுலேருந்து எங்களோட மற்ற தம்பி எல்லாருமே எதிர்கொண்ட பிரச்சனைகள் வந்து தெரிஞ்ச மட்டும் அதை வந்து சுருக்கமாக வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இளைஞனுக்கு நடந்திருக்கிற சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை இந்த இளைஞன் இறந்ததுக்கான முடிவு என்ன நடந்தது, என்னத்துக்காக இவர் விபரீதமான முடிவெடுத்தார்ன்றது என்னுடைய பார்வையில இருந்து நான் சொல்கிற விடயம். அவர் ஒரு வசதி வாய்ப்போடு வாழ்ந்த ஒரு பிள்ளை, அழகான படியன். அவரை சுற்றி நல்ல நண்பர்கள், பெரிய ஒரு நண்பர் வட்டம் இருக்குது. அவருக்கு வந்து நிறைய பதிவுகளை வந்து போட்டுக்கொண்டிருக்கிறோம். மற்ற ரசிக்கக்கூடிய ஒரு ஆக்டர் மாதிரி அவருடைய தோற்றம், அழகான படியன். அப்போ இவ்வளவும் இருக்குது அவர்கிட்ட, எல்லா தகமையுமே வந்திருக்கு, வசதி வாய்ப்பு எல்லாத்தோடையும் அழகாக வாழ்ந்து கொண்டு போகிறார். தாய் தகப்பனுடைய ஒரு அரவணைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வெளிநாடுன்றது வெளிநாட்டில் இருந்து அவருக்கும் செத்தா தான் சுடுகாடு தெரியுமென்ற மாதிரி வெளிநாடுன்றா நாங்கள் போய் பார்த்தா தான் அதோட நன்மை தீமை தெரியும். அந்த வெளிநாட்டில் உள்ள கஷ்டங்கள், அதில் அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டப்படினோம், அங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எதிர்கொள்ளணும்னு சொன்னால் அது நிறைய விஷயம் இருக்குது. அப்போ அங்கே போய் இறங்கினோடனே அவர் தன்னுடைய நண்பருக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறார், எனக்கு இந்த நாடு சரி வராது, நான் வரப்போறேன்னு சொல்லி. அப்படி இருந்தும் வேலை கிடைக்காம கன நாள் இருந்ததாகவும், அதுக்கு பிறகு கேம்பில் இருந்து அதுக்கு பிறகு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு வேலையை கொண்டு போயிருக்கிறார். அந்த வேலைக்கு போன இடத்துல தான் அவர் வந்து சொல்கிற கருத்து, அங்கேயும் ஒரு சில கருத்து முரண்பாடுகள் வந்திருக்குது. அதை தாங்கிக் கொள்கிற மனநிலை அவர்கிட்ட வந்து இல்லை. இந்த உலகம் வந்து வித்தியாசமானது. எங்களோட பிள்ளைகளை சின்னல்ல இருந்து வளர்க்கக்குள்ள நல்லா அவமானப்படுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். பேசுறது பேசாமையே அவன் இப்படி வாழணும், இப்படி இருக்கணும், அவனை சுபோகமாக வளர்த்துறணுமெண்டா சமூகத்தில் ஒரு கட்டத்தில் தனிச்சு விடப்படையக்குள்ள அவரால் வாழ்கிற தகுதியை இழந்துருவார். அவரால் ஏற்றுக்கொள்ள முடியலை சில விஷயங்கள். ஏண்டா அவர் வந்து நல்ல ஒரு கௌரவத்தோடு இங்கே இருக்கைக்கே தான் நினைச்சதை உடனே அடையக்கூடிய மாதிரிக்கும் நல்ல ஒரு மரியாதையோட வாழ்ந்துருக்கிறார். அங்கே போனோன்னா அடிமையாக வந்து நடத்தப்பட்டிருக்கிறார். அடிமையாக நடத்தப்பட்டாலும் அவருக்கு வந்து அந்த வேலையிலேருந்து நீ கேட்க இல்லை மன உளைச்சல் வந்து இப்போ அடிப்படையிலேருந்து எல்லா கஷ்டங்களையும் பார்த்து வந்தவனுக்கு ஒரு வசனம் வந்து சாதாரணமாக மன உளைச்சலை ஏற்படுத்தாது. எல்லா வசதிகளோடையும் இருந்தவனுக்கு ஒரு சிலர் கதைக்கிறது ஆழமான பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அப்படி ஒரு பாதிப்புக்கு வந்து அவருடைய மனநிலை வந்து உள்ளாகிட்டது. இதுதான் அவருக்கு நடந்த பிரச்சனை. வந்து அவர் வந்து அதை தாங்கிக் கொள்கிற மனநிலையில் வந்து இல்லை. இதுவே நல்ல கஷ்டத்தில் இருந்து பல அவமானங்களை சந்தித்து, நிறைய துரோகங்களை சந்தித்து, நிறைய இதுகளை போராடித்தான் வாழணும் இந்த வாழ்க்கை. நான் என்ன ஒரு சுருக்கமான விஷயத்தை வந்து இந்த படியன்லேருந்து சொல்கிறேன்னு சொன்னால், உங்களோட பிள்ளைகளை சின்னலேருந்து வளர்க்க சுகபோகமாகவும் அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரியும் வளர்த்துட்டா அது ஒரு கரைச்சலான விஷயம். அவமானம் நல்லா படணும், நல்ல நாலு பேர்கிட்ட பேச்சு கொண்டணும், நிறைய துரோகங்களை பார்க்கணும், நிறைய ஏமாற்றங்களை வந்து பார்க்கணும், நாங்களும் பெற்றோரும் வந்து பேசணும். அது அந்த மன உளைச்சலுக்குள்ளாகி திரும்ப மீண்டு வரணும் அதுலேருந்து. இதெல்லாம் வலி அந்த வலிகளை கடந்தால் தான் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வருமென்ற மாதிரி அந்த சக்தி நிலை இவர்கிட்ட வந்து இல்லை. சின்ன ஒரு வசனத்தையும் தாங்கிக் கொள்றதில்லை. இப்போ சில தவறான முடிவெடுக்கிறதுன்றதே வந்து எங்கே நிகழுதுண்டா, ஒரு குறிப்பிட்ட நேரம் தனிமையில் எங்களோட மூளை வந்து இதுதான் உலகம், இவ்வளவுதான் நடந்திருக்கு, இதுக்கு மேலே உனக்கு வாழ்க்கை இல்லடான்ற மாதிரி நம்ப வைக்கும் எங்களை. அப்போ நாங்கள் அந்த கணப்பொழுது எடுத்துக்கிற முடிவு தான் தவறான முடிவு. அதுலேருந்து ஒரு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சாலும் அதுக்கு பின்னால் அழகான வாழ்க்கை இருக்குது. வாழ்க்கைன்றதே அடுத்தடுத்து அடுத்த அற்புதங்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்படியே போய் கொண்டிருக்கும்ன்றது இல்லை. இதை நான் வழக்கமாக எல்லா பதிவுலையும் வந்து சொல்கிறேன். எல்லாரும் வந்து நினைக்கிறது இந்த வாழ்க்கை இப்படி போகும், இத்தனை மாதம் இத்தனை சம்பளம் செய்ய இல்லை. பார்த்தீங்கன்னா இயற்கை அனர்த்தம் வந்தது, நிறைய பேர்ட்ட வாழ்க்கை சட்டன்னு மாறிச்சுது. அதே மாதிரி நன்மையும் வரும் தீமையும் வரும், என்ன அடுத்தது நடக்க போகுதுன்னு தெரியாதது இந்த உலகம். வாழ்க்கை அற்புதமானது, அதை ரசித்து வாழ கற்றுக்கொள்ளணும். வாழ்க்கையில் தவறான முடிவு எடுக்கிறதுன்றது வந்து வாழ்க்கை போராடி நீங்கள் வாழ்ந்து முடிக்க வேண்டியது. அதை இப்படி முடிவெடுக்கிறதுன்றது வந்து அது ஒரு அறியாண்மை. ஒரு குறுகிய நேரத்தில் அவர் மூளை சொன்ன தகவலை நம்பி எடுத்த முடிவு என்று சொல்லி சொல்லலாம். அந்த பொடியனுக்கு ஒரு அழகான வாழ்க்கை இருந்திருக்கு. அவர் அப்பா அம்மா இங்கே நல்ல வசதியாக இருந்திருக்கணும். அவர் வந்த வரவேற்கிறதுக்கு தாய் தகப்பன் தயாராக இருந்திருக்கணும். எல்லாமே இருந்தும் அவருக்கு அங்கே கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரெஷர், முதலாளியால் கொடுக்கப்பட்ட ப்ரெஷர் என்று தான் சொல்லப்படுது. முதலாளி வேலை செய்கிற இடம் அங்கே இருந்து அவர் ஏதோ ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாகி வந்து தவறான முடிவு எடுத்திருக்கிறார். மற்றபடி அவர் ஒரு நல்ல படியன், நல்ல ஒரு ஓவிய கலைஞன், நிறைய டேலண்டை வந்து தனக்குள்ளே வச்சிருக்கிறவர். அதே மாதிரி டிக்டாக்குகள் எல்லாம் நிறைய செய்திருக்கிறார். அதை நம்பக்கூடிய மாதிரிக்கு இருக்குது, எல்லா வகையிலையுமே இருக்குது. இருந்தாலும் அவர் இப்படி ஒரு பிழையான முடிவு எடுக்கிற நபர் இல்லை, ஆனால் எடுத்திருக்கிறார். எடுக்கிற அளவுக்கு அவரோட தனிமையும் அவர் இங்கே வாழ்ந்த வாழ்க்கை அழகான ஒரு செல்ல பிள்ளையாக வந்து வாழ்ந்திருக்கிறார். அங்கே போனோன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருந்திருக்குமன்றதை வந்து இங்கேயே பயங்கர கஷ்டத்தை பார்த்து போனவன் அங்கே தாங்கிக் கொள்வான். இங்கே ஒரு சுகபோகமான வாழ்க்கையில் இருந்து அடுத்த வெளிநாடுன்னா அதை விட பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து பயணம் செய்திருப்பார். ஆனால் அங்கே போய்க்குள்ள தான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு, இதுக்கு பின்னால் எங்கட அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை உழைச்சி இந்த வாழ்க்கையை வந்து உருவாக்கி இருக்கிறாருன்றதும் அவருக்கு வந்து தெரியல. காசு இப்படித்தான் சம்பாதிக்கணும், இவ்வளவுதான் எதிர்கொள்ளணும், இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கணும். அதே மாதிரி அங்கே கடையில் போய் வேலை இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்கிற உறவுகள் வந்து நிறைய இருக்கணும். வெளிநாடு போயாச்சு, 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபா செலவழித்து மாதம் உழைக்கலாம். ஆனால் அங்கே போய் ஒரு காலம் இருந்தது, வெளிநாடு போனால் அள்ளு கொள்ளையாக உழைக்கலாம், எங்கட நாட்டுக்கு அனுப்பலாம், போனோன்னு ஒரு அசூல் கொடுக்கலாம், நாட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால் அசூல் அடிப்பாங்க. அசூல் அடித்து அதுக்கு பிறகு அவனுக்கு அந்த வழக்கு கொண்டு போய் அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு நாட்டில் அங்கே நீங்கள் வாழலாம்ன்ற ஒரு இது கொடுக்கக்குள்ள அந்த இங்கே ஐடென்டி மாதிரி, ஐடென்டி கார்டு மாதிரி அங்கேயும் ஒரு நேஷனாலிட்டி கொடுப்பாங்க, அந்த நாட்டுக்கான பிரஜ உரிமைன்னு சொல்லுவோம். அந்த பிரஜ உரிமை அங்கே கிடைக்கக்குள்ள அந்த பிரஜ உரிமை கிடைச்சதுக்கு பிறகு தான் இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறோம்னா நாங்கள் ஒரு பேங்க்கில் போய் ஒரு லோனாக போடலாம், ஒரு வேலையை செய்யலாம். லோனை போட்டு அடுத்தது நாங்கள் என்னென்ன கடன் பட்டிருக்கிறோமோ அதுகள் எல்லாமே தீர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கேருந்து போகிற நபர்களுக்கு வந்து இப்போ இல்லாத விஷயம், விசா இல்லை, வேலை அரைச்சம்பளத்தில் வந்து செய்யணும், எந்த ஒரு லோனும் எடுத்துக்கொள்ள இயலாது. கடைசி இப்போ அவருக்கு கிடைக்கிறது இப்போ அங்கே உள்ளவன் 2000 ரூபா உழைக்கலாம்னு சொன்னால் இங்கே உள்ளவருக்கு ஒரு 1500 1200 ரூபா உழைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த 1200 ரூபா எடுத்தும் கரண்ட் பில், வீடு. இப்போ பாருங்க, ஒரு சும்மா இருக்கிற இளைஞன், இலங்கையில் இருக்கிற இளைஞன் அங்கே உள்ள ஒரு ஓனருக்கு போய், எனக்கு எந்த பார்வையில் வந்து எப்படி இருக்குன்னா, அங்கே உள்ள ஒரு ஓனருக்கு போய் இரவு பகலாக உழைச்சி வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு பகுதி காசை கட்டி போட்டு தண்ணி சாப்பாடு இதுகளுக்கு எல்லாம் கட்டிட்டு ஒரு கொஞ்சம் காசோட இருந்து அவனோட கடன் பிரச்சனையை முடிக்கிறதா, தண்டை தேவைக்கு ஏதாச்சும் பயன்படுத்துறதா, என்ன செய்யறேன்னு தெரியாமல் மண்டப்புரசரில் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஏண்டா நாங்கள் இங்கே வந்துட்டோம், இனி ஒன்றும் செய்யலாது அப்படின்ற ஒரு சிலர் கடைகள் வச்சு பெரிய பெரிய தொழிலோடு இருக்கிற வேலைக்கு இப்போ கஷ்டம் இல்லை. ஆனால் சாதாரண வேலையில் இருக்கிற எல்லாருக்குமே இப்போ இலங்கையும் வெளிநாடும் பொருளாதாரத்தில் ஒரே மாதிரியான ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்குது. அங்கேயும் அந்தளத்துக்கு செலவு இருக்குது. ஒவ்வொரு பொருட்களோட செலவுகள் வந்து அதிகரிச்சிருப்பதாகவும் அதுக்காக நாங்கள் ஒரு பெரிய தொகை பணத்தை வந்து செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லினோம். உண்மையிலேயே வெளிநாடு நீங்கள் இங்கேருந்து போக போகிறீங்கன்னு சொன்னால் அசூல் அடிக்கிற நோக்கத்தோடு போகாதீங்க. நீங்கள் வந்து அங்கே போய் நாங்கள் பிரஜ உரிமை கேட்க போகிறோம், இது கேட்க போகிறோம். உங்களோட நோக்கம் வந்து ஒர்க் பெர்மிட்டா, வேலை 3 வருஷம் செய்ய போகிறீங்களா, எந்த நேரம் உங்களோட வீட்டுக்கு ஒரு பிரச்சனையா, உறவுகளுக்கு ஒரு பிரச்சனையா, அடுத்த நிமிஷம் நீங்கள் வெளிக்கிட்டு இலங்கைக்கு வந்து வரலாம்.
திரும்ப போய் உங்களோட வேலையை செய்யலாம். இனி வெளிநாடு போகிறவங்க வெளிநாடு போகாதீங்கன்னு சொல்லல. வெளிநாடு போகிறது நீங்கள் ஒர்க் பெர்மிட் எடுத்து வேலைக்காகவே போங்க. இத்தனை வருஷம் வேலை செய்ய போகிறேன், அந்த வேலையினூடாக உங்களோட விசாவை வந்து அதிகரித்து கொள்ளுங்க. அது ஒரு ஆரோக்கியமானதும் கஷ்டம் இல்லாததும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. இதுவே நீங்கள் இங்கேருந்து போய் அசூல் அடித்து அகதி முகாமில் இருந்து யாருக்கும் தெரியாமல் வேலைக்கு போய் இவ்வளத்தையும் வந்து எதிர்கொள்கிறது பயங்கர கஷ்டமாக வந்து இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளையும் வந்து நாங்கள் முழு கஷ்டத்தோடு வந்து வளர்க்கணும், முழு அவமானங்களையும் வந்து சந்திக்கணும், தாங்கிக் கொள்கிற மனநிலை இதுகளெல்லாம் கடந்து வரைக்கும் தான் எதையுமே அவர் பிழைக்கக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இருப்பார். இந்த இளைஞன்ற இப்படி ஏன் தவறான முடிவு எடுத்தாருன்றேக்கா அவற்றை டிக்டாக்கையும் தட்டி பார்க்க அவற்றை வாழ்க்கை வந்து உண்மையிலேயே ஒரு அழகான வாழ்க்கைக்குள்ளே வந்து இருந்திருக்கிறார். நினைச்சோன்னு எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு தகமையில் இருந்திருக்கிறார். இங்கே அப்படி வாழ்ந்த மனிதன் அங்கே போய் இன்னும் ஒரு ஓனருக்குள்ளே வேலை செய்யணும், அவரால் நடத்தப்படைக்குள்ளே வேறு ஆட்களால் தாங்கிக் கொள்ளையிலும், ஆனால் நல்ல வசதியாக வாழ்ந்தவனால் வந்து அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி இருந்தும் வேலை செய்திருக்கிற லீவுகள் கிடைக்காம சரியாக பொடியனும் அழகான பொடியன் கொஞ்சம் இதாக இருக்கேக்க இன்னும் அவனை போட்டு மட்டம் தட்டி இருக்கலாம் அந்த உரிமையாளர். அதுவும் வந்து என்னுடைய ஒரு பார்வையில் வந்து இருக்குது. என்னடா நீங்கள் என்ன அங்கே சொகுசா தெரிஞ்ச நீங்கள் தானே உன்னை வந்து செய்கிற வேலை என்ன மாதிரி. அப்போ அதில் அவன் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இப்படி ஒரு தவறான முடிவு வந்து எடுத்திருக்கலாம் அந்த பொடியன். அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். உண்மையிலேயே யாரும் இப்படியான முடிவுகள் வந்து எடுக்காதீங்க. வாழ்க்கை அற்புதமானது. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நன்மையும் வரும் தீமையும் வரும். வர்றதை அழகாக பார்த்து எதிர்கொண்டு கொண்டு போகிறது தான் வாழ்க்கை. வெளிநாடு போக நினைக்கிற உறவுகளும் வீணா காசை கொடுத்து நீங்களும் போய் இதே சம்பவத்தை எதிர்கொள்ளாதீங்க. வெளிநாடு போன நிறைய பேர் மன உளைச்சலுக்குள்ளாகி அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. ஏன் நாங்கள் இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தோம், எங்களோட கையும் கணக்கும் பார்க்க கூட்டி பார்க்க கழிச்சு பார்க்க போன காசு கட்டி அதுக்கப்புறம் அவர் வீடை எடுத்து விசா இல்லாமல் அவன் படுற கஷ்டம், அரைச்சம்பளத்துக்கு வேலை செய்கிறது, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்க இலங்கையிலேயே இருந்துட்டு போயிடலாம். இலங்கையில் அதை விட 1 கோடி ரூபா செலவழிச்சு போகிறீங்கன்னா ஒரு 50 லட்சம் ரூபா செலவழித்து ஏதாவது சின்ன ஒரு பெட்டி கடை போட்டாலும் நீங்கள் வந்து பிழைச்சி கொள்ளுவீங்க. இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ், ஏதாவது ஒரு உற்பத்தி, ஏதாவது ஒன்றில் உங்களை நீங்கள் தகமையாக வளர்த்து கொண்டு எடுத்தோன்னே எல்லாரும் வழியை வந்து செய்யலாம். ஒரு தொழிலண்டா அதை வந்து முழுமையாக கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்கிறதுக்கும் கொஞ்சம் செலவாகும். ஆனால் அதை ஒன்றையே ஃபோக்கஸ் பண்ணி அதை கற்றுக்கொண்டு அதில் ஒரு பெரிய ஆளாகி நீங்களும் வாழ்க்கைக்குள்ளே நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்து வர பாருங்கள். இலங்கையும் வெளிநாடும் கிட்டத்தட்ட இப்போ ஒரே மாதிரி இருக்குது பொருளாதார இதில் வந்து பார்த்தா. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் DK Karthik. நன்றி.